அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இந்த பகுதி அரசியல் விழிப்புணர்ச்சி அடைந்த பகுதி. இங்க எல்லா கட்சிகளும் இருக்குது. தந்தை பெரியார் திராவிடர் கழகத்திலிருந்து, அண்ணா திமுக இருந்து, திமுக இருந்து இந்த பகுதியினுடைய இல்லாத கட்சியே இங்க இல்ல. எல்லா கொடிக்கம்பும் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அப்படிப்பட்ட அரசியல் விழிப்புணர்ச்சி அடைந்த இந்த பகுதியில தெருமுனை பிரச்சாரத்தை மாநகராட்சி மன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அன்பகம் திருப்பதி அவர்களும் அட்லஸ் லோகநாதன் அவர்களும் இவ்வளவு பேரை திரட்டி வச்சு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய உள்ளபூர்வமான பாராட்டுக்கள். எதுக்காக இந்த தெருமுனை பிரச்சாரம் என்பதை சகோதரர் முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன் மிக சிறப்பாக எடுத்து சொன்னார். தமிழகத்திலே இன்றைக்கு ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வெகு விரைவிலே இந்த ஆட்சி வீட்டுக்கு போகும். நான் போன முறை வந்தபோது 10 அமாவாசை என்று சொன்னேன். இன்றைக்கு மீண்டும் அதே 10 அமாவாசை கணக்கை குணசேகரன் சொல்லுகிறார். தவறு. இன்னைக்கு ஒரு அமாவாசை கழிந்து போயிட்டு இன்னும் 9 அமாவாசையில இந்த ஆட்சி வீட்டுக்கு போகும். இந்த பாட்டியம் என்ன சொல்லுது? ஐயோ பாவிகளா, இது ஒரு ஆட்சியா? இது தேவையா? மக்கள் தெரியாம குணசேகரனை தேர்ந்தெடுக்காம விட்டுட்டுமே. இன்னைக்கு நாங்க கஷ்டத்துக்கு மேல கஷ்டப்படுறோம். எங்க பிள்ளைக்கு கல்யாணம் வச்சா அம்மா 50,000 ரூபாய் பணம், ஒரு பவுன் தங்கம் கொடுத்தாங்க. என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் எங்களுக்கு அம்மா செய்து கொடுத்தாங்க. இன்னைக்கு நாங்க நாதி இல்லாத பிள்ளைகளா இருக்கிறோம் என்று சொல்லி இங்க இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் வேதனையை தெளிவுபடுத்துறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இன்னைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யல. ஆனா இந்த பக்கத்துல இருக்கிற சத்யா பேக்கரியிலிருந்து அனைத்து பேக்கரிகளையும் நான் கேட்கிறேன், எங்க ஆட்சியில் என்ன வரி கட்டுனீங்க, இன்னைக்கு என்ன வரி கட்டுறீங்க? எங்க ஆட்சியில் என்ன தண்ணி வரி கட்டுனீங்க, இன்னைக்கு என்ன கட்டுறீங்க? எங்க ஆட்சியில சத்யா பேக்கரி பின்னாடி இருக்கிற மோகன் ஃபேன்சி ஸ்டோர், ஐயனார் பேக்கரி, இந்த கடைகள்லாம் கரண்ட் பில்லு மாசம் மாசம் என்ன கட்டுறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அப்பதான் எடப்பாடியார் பத்தின நன்மைகள் உங்களுக்கு தெரியும். வாரிசு அடிப்படையில வந்தவர் அல்ல எடப்பாடியார். மக்கள் விரும்புகிற ஒரு தலைவர் எடப்பாடியார். உழைப்பால வந்தவர், ஒரு கிளை செயலாளராக இருந்து வந்தவர், மன்னர் பரம்பரையில வந்தவர் அல்ல. ஸ்டாலின் குடும்பம் என்றால் கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு மகன் மு.க. ஸ்டாலின். மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர்னா இப்பவே அவருடைய மகன் காலையில சட்டசபைக்கு வர்றதே 11:30 மணி, அரை மணி நேரம் வந்து உட்கார்ந்து போட்டு 12 மணிக்கு கிளம்பி மறுபடியும் எங்கேயோ போயிருவார் உதயநிதி. அவர் இப்ப துணை முதலமைச்சர். இனி அடுத்த முறை மீண்டும் உங்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இன்பநிதி துணை முதலமைச்சர் ஆயிடுவாரு. மன்னாதி மன்னர்களுடைய பரம்பரையை போல சாதாரணமாக மக்களை ஏமாற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி ஆட்சிக்கு வந்து மக்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கரண்ட் பில் கட்டுறதா, வீட்டு வரி கட்டுறதா, வீட்டு வாடகை கட்டுறதா, தண்ணி பில் கட்டுறதா, குப்பை வரி கட்டுறதா, என்ன வரி கட்டுறது சொல்லுங்க பார்க்கலாம். அத்தனை மக்களும் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஒரே ஒரு குடும்ப சந்தோஷத்தில் இருக்குது. அதை போக்குவதற்காகத்தான் 9 அமாவாசையில இந்த ஆட்சி வீட்டுக்கு போகணும்னு சொல்ற. போகணுமா வேண்டாமா?
இந்த ஆட்சி போகட்டும், நல்ல ஒரு காலம், சுமூகமான காலம் மக்களுக்கு வரட்டும். அப்பதான் மக்கள் உணர்வீங்க. என்ன தவறு செய்தார் குணசேகரன், ஏன் ஓட்டு போடல? குணசேகரன் உங்களை சுத்தி சுத்தி காலை சுத்தி வந்து வந்து அன்னாடு தின தினம் வந்து பெரியக்கா சின்னக்கா அண்ணன் தம்பி தங்கச்சி பாய் பாய்ன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்னா அரவணைத்து ஒரே குடும்பமாக குணசேகர பேர் சொல்லி பணியாற்றினார். ஆனா எது காரணத்தினாலோ அவரை கைவிட்டீங்க. இன்னைக்கு கஷ்டப்படுறீங்க. குணசேகரன் போல ஒரு 20 பேர் ஜெயிச்சிருந்தா இந்நேரம் எந்த வரி ஏறி இருக்காது, வீட்டு வாடகை கூடி இருக்காது, இன்னும் பல திட்டங்கள் வந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, என்ன திட்டம் வந்திருக்கு இந்த ஆட்சியில. ஆனா எடப்பாடியார் ஆட்சியை விட்டு போகும்போது, அம்மா பாட்டிமா 50 வருஷமா வாங்கின கடன் தமிழ்நாடு அரசாங்கம் 5 கோடியே 30 லட்சம். இந்த 4 வருஷத்துல வாங்கியிருக்கிற கடன் இது வரைக்கும் 4 லட்சம் கோடி. இன்னும் ஒரு 6 9 அமாவாசை முடியும் போது 10 லட்சம் கோடியை கடன் அளவு தாண்ட போகிறது என்று சொன்னால், 10 லட்சம் கோடி கடன் அளவு ஆக போகிறது என்று சொன்னால், ஏதாவது விலை இல்லாம ஆடு கொடுத்தாரா, கறவை பசு கொடுத்தாரா, ஏதாவது ஒரு நன்மை செய்தாங்களா என்று கேட்டால் எதுவுமே செய்யவில்லை. ஏழை மக்களுடைய வயிற்றில் அடித்தார்கள், விலைவாசி ஏறி போய்விட்டது. எடப்பாடியார் ஆட்சியில அரிசி என்ன விலை? 25 கிலோ அரிசி அன்னைக்கு என்ன விலை இருந்தது, இன்னைக்கு என்ன விலை? யோசிச்சு பாருங்க. பருப்பு என்ன விலை, எண்ணெய் என்ன விலை, சோப்பு என்ன விலை, எல்லா பொருளும் இன்னைக்கு விலைவாசி ஏறி உப்புல இருந்து சர்க்கரையிலிருந்து கடுகுல இருந்து கருவேப்பிலை இருந்து எல்லா பொருளும் விலைவாசி ஏறி மக்கள் கஷ்டப்படுறீங்க. இதுக்காகத்தான் ஆட்சி மாற்றம் வேணுங்கிறதுக்காக இந்த மூலையில நின்று தெரு மூலையில 4 ரோடுல நின்று நாங்க பிரச்சாரம் செய்யறோம். இந்த நேரத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நாளை காலையில பேப்பர் வாங்கி பாருங்க, 2 மந்திரி வீட்டுக்கு போயிருவா உறுதியாக. நாளை காலை சட்டசபையில 2 பேரும் உட்கார போறது இல்ல. உட்காருவாங்களா குணசேகர்? நாளைக்கு 2 பேர் வீட்டுக்கு போறாங்க. அவங்க சீக்கிரம் எங்க போவாங்க? எது புழல் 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 வருஷம் வாரம் 2 பேரு புழலுக்கு போய் இன்னும் ஒரு மாசம் 2 மாச காலத்துல ஸ்டாலினும் போயிடுவார். எங்க போயிடுவாரு? புழலுக்கு. டாஸ்மாக் ஊழல்ல கெஜ்ரிவால் மாதிரி டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் இப்போ இன்னைக்கு வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருக்காரு. அத போல நம்ம தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சர் வெகு சீக்கிரம் கேபினட் மீட்டிங்க, மந்திரி சபை கூட்டத்தை எங்க நடத்துவாரு? புழல் சிறையில் நடத்துவாரு. அந்த புண்ணிய காரியத்தை செய்து வைப்பதற்காகத்தான் தமிழ்நாட்டில் இடி நல்ல முறையில வேலை பார்த்துட்டு இருக்குது, நல்ல முறையில வேலை பார்க்குது. விரைவில் அவங்க எல்லா பாதிக்கு மேற்பட்டவங்க உள்ள போயிருவாங்க. அடுத்த தேர்தல் எப்ப வந்தாலும் 9 அமாவாசைக்கு பிறகு அண்ணா திமுக இப்போ எடப்பாடியார் யாரை வேட்பாளராக நிப்பாட்டினாலும் இன்னும் தெற்கு தொகுதி மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஜாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க, மொழி பார்க்காதீங்க. உங்களுக்காக யார் உழைப்பா? உங்க வீட்டுல ஒரு துன்பம் நடந்தா யார் ஓடோடி வருவா? உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை என்றால் யார் அதை தீர்த்து வைப்பா என்பதை தயவு செய்து யோசித்து பாருங்கள்.
கடந்த 5 ஆண்டு கால குணசேகரன் இங்க எம்எல்ஏவா இருந்தனாலதான் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இங்க வந்துச்சு. குணசேகரன் எம்எல்ஏவா இருந்தனாலதான் பஸ் ஸ்டாண்டு வந்துச்சு. குணசேகர விஜயகுமார் எம்எல்ஏவாக இருந்தனாலதான் இன்னைக்கு 4வது குடிநீர் திட்டம் எவ்வளவு ரூபா? 1350 கோடி ரூபாய். எல்லா பக்கம் 100 கோடிக்கு தண்ணி குடிநீர் திட்டம் வரும். எங்களுக்கெல்லாம் 50 கோடிக்கு வரும். அதுக்கே கோடி சந்தோஷப்படுவோம். ஆனா உங்க ஊருக்கு எடப்பாடியார் அண்ணன் இவங்க 2 பேருடைய இம்சை தாங்க முடியாம, குணசேகரனுடைய தொந்தரவும் விஜயகுமார் தொந்தரவும் தாங்க முடியாம எவ்வளவு கொடுத்தாங்க? 1350 கோடி ரூபாய் பணம் கொடுத்து 4வது குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ESI மருத்துவமனையை மருத்துவ கல்லூரியாக மாத்தினாங்க. அந்த பாலத்துக்கிட்ட ஒண்ணு இருக்கு, அது என்னது, அந்த டவுன் ஹால், அதை கட்டி கொடுத்தாங்க. காங்கிரீட் ரோடு போட்டு கொடுத்தாங்க. என்ன செய்யல சொல்லுங்க? இந்த 4 வருஷத்துல என்ன செய்திருக்கிறாங்க சொல்லுங்க? மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சொல்லுங்க, உங்க வீதியில ஏதாவது செஞ்சிருக்காங்களாமா? நீ கவுன்சிலர் தானே, சொல்லுங்க. சொத்தை வித்து வீடு கட்டுவோம். நல்ல கேள்வி. சொத்தை வித்து சொத்து வரி. உண்மையா எங்க ஊர்ல ஒருத்தர் சொத்தை வித்து சொத்து வரி கட்டிட்டார். உண்மையாவே பொள்ளாச்சியில ஒருத்தர் சொத்தை விட்டு சொத்து வரி கட்டி விட்டார். வாங்க சாட்சியோட நான் நிரூபிக்கிறேன். வீட்டை வித்து வீட்டு வரி கட்டுவாங்க. உண்மை நிலைமை தான். எனவே மக்களே ஜாக்கிரதையா இருங்க. ஒரு லஞ்ச ஊழல் ஆட்சி. எங்க ஒரு லோடு கிராவல் வாங்கிட்டு வாங்க பார்க்கலாம், போய் ஒரு லோடு ஜல்லி வாங்கிட்டு வாங்க சலதாரி ரிப்பேர் பண்றதுக்கு. எங்காவது வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு பாருங்க, ஏதாவது நடக்க முடியுமா? நடக்குதா? இப்படி ஒரு ஆட்சி தேவையா? எனவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு விரைவில் அனுப்புவதற்கு அன்பகன் திருப்பதி உடனடியாக இங்க ஒரு போராட்டம் வச்சிருக்கார். நாங்கெல்லாம் இங்க கூடி நிக்கிறோம். அட்லஸ் லோகநாதன் ஏற்பாடு செய்திருக்கிறார். குணசேகரன் இந்த தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ. ஆனா நீங்க அவரை தேர்ந்தெடுக்கல. அடுத்த வாட்டி தேர்தல் வரும்போது பொதுச் செயலாளர், நம்ம கட்சியினுடைய தலைவர், அம்மா வழியில் வந்த தங்கம், சிலுவம்பாளையம் தந்த சிங்கம் அண்ணன் எடப்பாடியார் யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் அமோகமான ஓட்டு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். இதுதான். அதுக்காகத்தான் இந்த திண்ணை பிரச்சாரம். இந்த திண்ணை பிரச்சாரம் வேலை வெட்டி இல்லாம இல்ல. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள், இத்தனை தாய்மார்கள் முன்னையும் பின்னையும் கூடியிருக்கிறீங்க, இவ்வளவு இளைஞர்கள் கூடியிருக்கிறீங்க, இவ்வளவு தாய்மார்கள், இவ்வளவு கழக உடன்பிறப்புகள் சேர்ந்திருக்கிறீங்கன்னா உங்க மனசுல எவ்வளவு கொதிப்பு இருக்குன்னு தெரியும். இந்த கொதிப்புக்கெல்லாம் முடிவு கட்டுவதற்காகத்தான் அம்மா ஆட்சியை யார் கொடுப்பாங்க? எடப்பாடியார் கொடுப்பா அம்மா ஆட்சி.
டிஎம்கே ஆட்சி நாராட்சி, டிஎம்கே ஆட்சி நாராட்சி, எங்க ஆட்சி தான் ஏடிஎம்கே ஆட்சி.
நார பாருங்க எழுது.
கொரோனா வந்தாலும் எங்க ஆட்சி தான். எங்க ஆட்சி கொரோனா வந்தாலும் எங்க ஆட்சி தான்.
Right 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 right
உண்மையை சொல்றேன், எங்க ஆட்சி வந்தாலும் கொரோனால அத்தனை பேத்துக்கு அத்தனை பேருக்கு உண்மையை மட்டும் தான் சொல்லுவோம்.
சரி, ரைட்
ஏடிஎம்கே மட்டும் தான் டாப். அடுத்த எடப்பாடி தான் முதலமைச்சர், எவனாலும் அசைக்க முடியாது.
ரைட் ரைட். நன்றி நன்றி நன்றி.
அடுத்த அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் எங்க குணசேகரன் எந்த நாயினாலும் அசைக்க முடியாது.
ஆடே அப்ப ஆடே
நாலு ரெண்டு, நாலு ரெண்டு சொல்றேன்.
நன்றி, நன்றி, நன்றி. நீட் தேர்வு, நீட் தேர்வு, நீட் தேர்வுன்னு சொல்லி பொய்யா நோட்டீஸ் கொடுத்து கையெழுத்து வாங்கி தமிழக மக்களை ஏமாத்துனது யாரு? திமுக. ஸ்டாலினும் உதயநிதியும். உதயநிதி என்ன சொன்னாரு?
எனக்கு நடிக்க மட்டும் தான் தெரியும்.
எங்களுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. உதயநிதி என்ன சொன்னாரு? ஒரு ரகசியம் இருக்குது, அந்த ரகசியத்தை நாங்க வச்சு ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து நீட்டை நீக்குவோம்னு சொன்னாங்க. நீக்கினாங்களா? இந்த ஆண்டு முழுவதும் நீக்க முடியாது. ஸ்டாலினுடைய குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வாங்க. மன்னர் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மக்கள் ஆட்சியை எடப்பாடியார் தலைமையிலே உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
ஜாதிகள் இல்லை, மதங்களும் இல்லை, அழிந்திடுமே இனி கயவரின் தொல்லை. துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, கடைபிடித்திடுவோம் நீதியின் சொல்லை. இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே.